மக்களே, நான் வந்து 4 நாளைக்கு முதல் வந்து நான் சொல்லியிருந்தேன், நான் இதுவரைக்கும் பார்த்த வின்னருக்கான அந்த ஏவிலேயே best AV Divya Ganesh ma'am அவர்களுக்கு தான் பண்ணியிருக்காங்க, நீங்க பார்க்க போறீங்க வெள்ளிக்கிழமை அப்படின்னு. அதுல நான் அன்னைக்கு சொன்னதை விட இன்னைக்கு வந்து இன்னும் அதை மெருகேற்றி இருக்காங்க. சிறப்பா இருந்தது. எல்லாமே இருக்கு, எல்லாமே இருக்கு. அதாவது இப்ப எல்லாருக்குமே இந்த விடயங்கள் அமையாது, சரிங்களா? யாருன்னே தெரியாது, இதுக்கு முதல் பழகுனது இல்ல, ரத்த பந்தம் சொந்த பந்தம் எந்த எதுவுமே இல்லை. அந்த நபர் சிரிச்சா சிரிப்பு இங்க வருது, அந்த நபர் அழுதா இங்க அழுக வருது, அந்த நபர் மாசா பண்ணா இங்க புல்லரிக்குது, அந்த நபரை பார்த்தா ஒரு பாசிட்டிவிட்டி வருது. இதுதான் வந்து இந்த பிக் பாஸோட பியூட்டியே. பிக் பாஸ்ன்றது மட்டும் இல்ல, ரியல் லைஃப்லயுமே நமக்கு ஒரு அண்ணனோ தங்கையோ நண்பனோ அப்பா அம்மா இப்படி அண்ட் இல்ல இந்த எந்த சொந்தமும் இல்லாத ஒரு நபர், அவங்கள பார்க்கக்குள்ள நமக்கு தோணுது இல்ல. ஸோ அப்ப அதுதான் இந்த பிக் பாஸ்ன்றது. அந்த this is the biggest reality TV show in India. அப்ப அந்த ஷோட இதே வந்து அந்த கனெக்ட் ஆறது, உணர்வு பூர்வமா கனெக்ட் ஆறது. அந்த உணர்வு பூர்வமா கோடி மக்களோட யார் கனெக்ட் ஆறாங்களோ அவங்க தான் டைட்டில் வின்னர். இந்த சீசன்ல ஒரே ஒரு ஆளு, ஒரே ஒரு ஆளு. அந்த ஆள் அழுதா ஒட்டுமொத்த மக்களும் அழுகுறாங்க, அந்த ஆள் சிரிச்சா ஒட்டுமொத்த மக்களும் சிரிக்கிறாங்க. அந்த ஆள் கார்ல ஒரு சம்பவம் பண்ணாங்க பாருங்க, அந்த பிஜே பார்வதி என்ற பீடை, இந்த சீசனுக்கு பிடிச்ச பீடை, அத வந்து அடிச்சு நொறுக்கைக்குள்ள ஒட்டுமொத்த மக்களும் விசில் அடிச்சாங்க. இது வரைக்குமே ஹாட்ஸ்டார்ல இல்லாத அளவுக்கு லைவ் Divya இருக்கைக்குள்ள அந்த காரை வந்து அந்த முன்னுக்கு போய் இருந்து போட்டு அந்த காரை நான் ஓட்டுறேன்டா காரு அப்படின்னு ஓட்டினா எப்படி இருக்கும், அப்படி பண்ணாங்க பாருங்க அந்த சம்பவம். அதுவும் ஃபீமேல் வந்து இப்படி பண்றது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து அப்படி ஒரு மாசான சம்பவம். அவ்வளவு கோடி பேர் லைவ்ல இதுதான் Divya மேம் பண்ணது. அப்ப அந்த பொண்ணு அழுதா அத்தனை பேர் சிரிக்கிறாங்க, அந்த பொண்ணு சிரிச்சா அத்தனை பேர் ரசிக்கிறாங்க. அந்த பொண்ணு மாசா ஒரு விடயம் பண்ணா அதோட மக்களோட ஃபீல் அப்படின்னா, நாங்க பண்ண நினைச்சது அங்க ஒரு ஆள், கோடி பேர் பண்ண நினைச்சது அங்க ஒருத்தி Divyaன்ற ஒரு ஆளு அவ பண்ற அப்படின்ற ரீதியில பல கோடி பேரின் உருவமாய் பல கோடி மக்களின் குரலாய் அந்த வீட்டுக்குள்ள நின்ன ஒரு ஆளு Divya Ganesh. சோ அப்ப அத்தனை விடயங்களுமே மக்களோட எண்ணங்கள், மக்கள் விரும்பின விடயங்கள், ரசிகர்களை தாண்டி மக்கள் ஒவ்வொரு வீட்டுல இருக்கிற மக்களோட உணர்வுகளுமே வந்து Divya Ganesh அவர்களுக்கு போடப்பட்ட அந்த ஏவில பார்க்க முடிஞ்சுது, ரசிக்க முடிஞ்சுது. அருமையிலும் அருமை, சரிங்களா? இதற்கு முதல் எனக்கு Bigg Boss சீசன்ல தமிழா இருக்கட்டும், தெலுங்கா இருக்கட்டும், மலையாளமா இருக்கட்டும், நான் பார்த்த 23 சீசன்லையுமே எனக்கு பிடிச்சது இதற்கு முதல் வந்து முத்துக்குமரன் அவர்களுடைய ஏவி. அது நான் ஒரு வருஷத்துக்குள்ள எத்தனை தடவை பார்த்துருப்போம் அப்படின்னு எனக்கே தெரியல. ஒரு நாளைக்கு 4-5 தடவை கிட்ட பார்த்து நம்மள ஒரு செல்ஃப் மோட்டிவேட் பண்ணுவோம். ஸோ இப்போ வந்து எனக்கு பிடிச்ச பெஸ்ட் ஏவி அப்படின்னா Divya மேமோடது. அது வந்து அவ்வளவு பாடம் இருக்கு. இது வந்து படம் அல்ல, பாடம், சரிங்களா? அது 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 அவங்க சொன்னாங்கல்ல, வாழ்ந்திருக்கீங்க Divyaன்னு, சத்தியமா அது அவங்க மட்டும் வாழல, எப்படி வாழணும் அப்படி என்பதை பல பேருக்கு, பல யங்ஸ்டர்ஸுக்கு அவங்க படிப்பிச்ச ஒரு பாடம். அருமையிலும் அருமை, சரிங்களா? ஸோ எப்படி இருந்துச்சு மக்களை ஃபீலு?
எப்படி இருந்து நான் சொன்ன மாதிரி எல்லாம் கரெக்டா இருந்துச்சு அப்படின்றத சொல்லுங்க. ஸோ நம்ம எப்பயோ வாழ்த்திட்டோம் Divya மேம Bigg Boss சீசன் 9ஓட டைட்டில் அடிச்சதுக்கு. ஆக்சுவலாக இந்த மொமெண்ட் நாளைக்கு தான் நடக்க போகுது. நம்ம ஆல்ரெடியே வாழ்த்திட்டோம், திரும்பவும் ஃபர்ஸ்ட் வாழ்த்துறோம். வாழ்த்துக்கள் Divya மேம். இந்த வெற்றி, இந்த ஏவி உங்களுக்கு போடப்பட்ட ஏவிகளை போல நிறைய ஏவிகள் பல மேடைகளில் உங்களுக்கு போடப்படும். நாளைக்கு நீங்க அடிக்க போற அந்த டைட்டில் அது வந்து உங்களுக்கு பல கதவுகளை திறக்கும். பல மேடைகள்ல உங்களுடைய வெற்றிகளை சொல்லி உங்களுக்கான விருதுகளை வழங்க போற முதல் படிக்கல் தான் நாளைக்கு இந்த கோடி மக்கள் உங்களுக்கு கொடுக்கிற Bigg Boss Tamil சீசன் 9ஓட டைட்டில். அடிச்சு நொறுக்குங்க, சரிங்களா? உங்க டைமு இனிமேல் Divya Ganesh அப்படின்றவங்க ஒரு வெற்றி தேவதையா பல பேருக்கு ஒரு Bigg Bossல எப்படி ஒரு இன்ஸ்பிரேஷனா இருந்தாங்களோ அதே போல வெளி லைஃப்ல நீங்க பண்ண போற அச்சீவ்மெண்ட்ஸ், நீங்க பண்ண போற சாதனைகள், தடை அதை தகத்தரை தகத்துடை புது சரித்திரம் நீ படை அப்படின்ற மாதிரி உங்களுடைய வெற்றிகள் பல பேருக்கு ஒரு முன்னுதாரணமா இருக்கும். உங்களை படமா மட்டுமல்ல பாடமா பல பேர் படிப்பார்கள். வாழ்த்துக்கள் Divya Ganesh மேம், சரிங்களா? உங்கள் பேரை சொல்லி உங்கள் படத்தை வைத்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணதுல நான் வந்து அபிஜித் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணேன், ஆரி அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணேன், ராஜு ஜெயமோகன் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து பிபி அல்டிமேட் பாலாஜி முருகதாஸ் அவர்கள், அசீம் அண்ணா அவர்கள், Bigg Boss 6, Bigg Boss 7ல ஃபர்ஸ்ட் பிரதீப் அண்ணனி அண்ணா, அதுக்கப்புறம் விஜய் அர்ச்சனா மேம் அவர்கள், அப்புறம் முத்துக்குமரன் அவர்கள், Divya Ganesh மேம் அவர்கள். ஸோ இப்படி இந்த சீசன் வந்து எனக்கு ஒரு கேள்விக்குறியா இருந்தது. ஏன் அப்படின்னா அந்த விஜே பார்வதி என்ற ஒண்ணு வந்து அந்த ஷோவை அசிங்கப்படுத்தி ஒரு நெகட்டிவிட்டியா இருக்கக்குள்ள எனக்கு Bigg Boss ரொம்ப பிடிக்கும். அப்ப எனக்கு மட்டுமில்ல பல பேருக்குமே இந்த ஒரு ஏன் Bigg Boss டீமுக்கே ஒரு ஹோப்பா வந்து ஒரு தேவதை தான் நீங்க. ஸோ அப்ப உங்களுக்கு இவ்வளவு நாள் சப்போர்ட் பண்ணி நீங்க டைட்டில் அடிச்சதுல அது Bigg Bossுக்கு மட்டுமில்ல, இந்த Bigg Boss ரசிகர்களுக்கு மட்டுமல்ல, நமக்கு மட்டுமல்ல, இது விஜய் டிவிக்கும் சரி, எல்லாருக்குமே ஒரு பெரிய ஒரு இதுதான், சரிங்களா? நீங்க இந்த ஷோக்கு கிடைச்சது ஒரு பெரியதொரு வரப்பிரசாதம். ஸோ இதை வந்து சொல்லிக்கிட்டு வாழ்த்திக்கிட்டு நாளைக்கு நடக்க போற அப்டேட்களை நம்ம சேனல்ல தொடர்ந்து வரோம். I am very happy மக்களே, சரிங்களா? ஒன்னே ஒண்ணுதான் மக்களே, வாழ்க்கையில எதையும் அடையலாம், சரிங்களா? முடியாது கிடையாது என்ன எதுவுமே இல்லை. நம்ம நம்ம முயற்சியை விடக்கூடாது. ஒண்ணு. ரெண்டு, கடவுளை நம்புங்க, அவர் தான் எல்லாம், அவர் வந்து கூட இருக்காரு. கடவுளை நம்புனா எல்லாமே நடக்கும். ஆனா அந்த நம்பிக்கை தான் பல பேருக்கு இல்லை. அது இருக்கட்டும், எவனையும் ஜெயிப்பான், யாரும் ஜெயிப்பான், யாரையும் ஜெயிப்பான், சரிங்களா? இதுதான் வாழ்க்கை தத்துவம், சரிங்களா? நம்ம மூணாவது நபர், நாலாவது நபர், அஞ்சாவது நபர் யாரோட கதையும் கேட்க வேணாம். நம்ம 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 முடிவெடுப்போம். நமக்குள்ள கடவுள் சொல்லிக்கிட்டே இருப்பாரு, அதுபடி போவோம். நம்ம வாழ்க்கை நம்ம கையில, அவ்வளவுதான் மேட்டர், சரிங்களா? வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு ஏழ்மை ஒரு தடையல்ல, வயசு ஒரு தடையல்ல, முயற்சி இருந்தா எல்லாத்தையும் முடிச்சிட்டு ஜெயிக்கலாம், சரிங்களா? அதை மட்டும் கைவிட்டுறாதீங்க.
நீங்கள் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த சீசன்ல கண்டிப்பா Divya Ganesh மேம் அவர்கள் டைட்டில் அடிச்சது. இது வந்து ஒரு பாடம் மக்களே, சரிங்களா? Divya மேம் அவர்கள் அதாவது லைஃப்ல முயற்சி இருந்துச்சுன்னா கண்டிப்பா அந்த முயற்சி வந்து நம்மளோட லைஃப்ல வந்து பெரிய ஒரு மாற்றத்தை தரும். முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார் அப்படின்ற ரீதியில பல விடயங்கள் பல பாடங்களை வந்து Divya மேம் அவர்களுடைய வெற்றி படிப்பிச்சிருக்கு. ஸோ இந்த இவங்களுடைய வெற்றியில நானும் ஒரு சின்ன பாட்டு எடுத்ததுல நானும் பெருமைப்படுறேன். என் கூட உங்களுடைய ஆதரவு இருந்தது. நம்ம வந்து இந்த சீசன் இப்படி ஒரு இணைஞ்சிருந்தது. அதுல முக்கியமா எனக்கு தெரிஞ்சு பல பெண்கள், பல அம்மாமார், பாட்டிமார், அக்காமார், தங்கச்சிமார், ஸோ இவங்க வந்து பல விடயங்கள் எங்கிட்ட சொன்னாங்க. Divya வை பார்க்கக்குள்ள எங்களோட வீட்டு பிள்ளைய பார்க்குற மாதிரி இருக்கு, எங்களோட வீட்டு பிள்ளையோட லைஃபோட கதை, Divya வோட கதையை கேட்குற மாதிரி இருக்கு. ஸோ எங்களோட வீட்டு பிள்ளை ஜெயிக்கணும் அப்படின்னு நாங்கள் வந்து ப்ரே பண்றோம், Divya க்காக மண்டாடுறோம் அப்படின்னு பல பேர் சொன்னது வந்து ஆஃப்டர் Bigg Boss சீசன் 6க்கு அப்புறம் பல உறவுகள், வெளிநாட்டு உறவுகள் Divya மேமுக்காக தூங்காம இருந்தது, அழுதது, இதெல்லாமே வந்து ஜனனி அவர்களுக்கு நடந்தது 6ல. அதுக்கப்புறம் வந்து லாங் டைம் வந்து பல பேர் வந்து சொன்னாங்க, என்னோட பிள்ளையோட கதையை பார்க்குற மாதிரி இருக்கு, என்னோட பிள்ளைய பார்க்குற மாதிரி இருக்கு, என்னோட அக்காவை பார்க்குற மாதிரி இருக்கு, என்னோட சகோதரியை பார்க்குற மாதிரி இருக்கு அப்படின்னு பல உறவுகள் Divya Ganesh அவர்கள் அவங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு கொண்டாடி இருக்காங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி, சரிங்களா? ஓகே, விட்டா நிறைய பேசுறேன், நான் நிறைய இனித்தான் பேச வேண்டியிருக்கு. இவ்வளவு நாள் நம்ம பேசாம இருந்தோம். இனிமேல் வந்து நாளைக்கு சம்பவங்கள் நிறைய இருக்கு, பேசலாம். நீங்கள் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி அகைன், வாழ்த்துக்கள் Divya மேம். எனக்கு நான் மனசார சொல்றேன், நான் வந்து இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண வின்னர்ஸ்ல நான் சப்போர்ட் பண்றவங்க வின்னர்ஸ் தான், அதை நான் பெருமையா நான் சொல்லிக்கிறேன். நான் சப்போர்ட் பண்ணி வின்னர்ஸ் ஆனவங்க முதல் நாளே அவங்களோட பேரை சொல்லி அந்த வின்னர்ஸ் டைட்டில் அடிச்சவங்கள மோஸ்ட் ஸ்ட்ராங்கஸ்ட் கான்டெஸ்டன்ட் எவர் அப்படின்னா நான் Divya Ganesh அவர்களை சொல்வேன். ஏன்னா அவங்களோட சுச்சுவேஷன் வேற, இப்படி ஒரு நெகட்டிவான ஒரு சீசன்ல இப்படி ஒரு பாசிட்டிவிட்டி ஜெயிக்கிறது அப்படி என்பது கடவுள் தான் காமிக்கிறாரு, சரிங்களா? எவ்வளவுதான் இருள் இருந்தாலும் கண்டிப்பா வெளிச்சம் தான் ஜெயிக்கும், எவ்வளவுதான் பொய்கள் இருந்தாலும் கண்டிப்பா உண்மைதான் ஜெயிக்கும் அப்படின்ற ரீதியில அந்த நெகட்டிவிட்டி என்றது நிலைக்காது, பாசிட்டிவிட்டி என்றதான் நிலைக்கும் அப்படி என்பதை Divya Ganesh அவர்களுடைய இந்த வெற்றி படிப்பிச்சிருக்கிற ஒரு பாடம், சரிங்களா? மீதி விடயங்கள் நாளை பேசலாம். இல்ல ஏதாவது ஒரு அப்டேட் கிடைச்சதுன்னா கண்டிப்பா திரும்ப வருவேன். நீங்கள் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.